அவனுக்கு நினப்பு அவன் தான் தூக்குறன்னு. ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். இதுல இவரு நான் தான் தூக்கணும்னு நினைச்சுக்கிறான்.
என்ன இது?
ஐயோ மொண்டாட்டாளிங்க.
அது எதற்கா நீ போட்டுட்ட?
அது சேட்டுக்கால வைக்க சொன்னா எனக்கு சேட்டுக்கால தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். ஏன்னா அம்மா ஒரு வாரம் சேட்டுக்கால தங்கினாங்க.
படுபாவி பயலே, அவளை அணைச்சதே நான் தானே.
என்ன டாபர் எல்லாம் செய்யற நீ?
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை சாருமதி ஒட்டியான மோனம் என்று கேட்டாள்.
ஆ ஆ ஐயோ அப்படியா?
அதற்காக அடையாளத்திற்காக அருமையா செய்வான்.
சேட்டு வச்சு செஞ்சான் பாரு. ரவி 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 செஞ்சான் அம்மா வச்சு.
அதற்குத்தானே அங்க அனுப்பிச்சேன்.
சரி அப்படியா? சரி பரவாயில்ல இருட்டான், நான் போய் வரேன், பேசிக்கின்னு இரு.
ஆகட்டும், புறப்படு.
ஆ வந்த பகர்னா தோல்நடுங்க வெற்றி எங்க வீரவே எங்க வெற்றி வேல் வீரவே ஏ போடா.
யாரடா யாருடா நீ?
ஏய்
என்ன ஆணவம் உனக்கு? பேரரசாக இருந்தால் நாங்கள் உனக்கு கப்பப்பணம் கட்ட வேண்டுமா? தடிப்பயலே, லிகிதம் அனுப்பிவிட்டு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறாயே, எல்லைப்புறத்தில் இருக்க வேண்டும் என்று ஆற்றல் இல்லையா உனக்கு? என்ன ஆணவம் உனக்கு?
நீ யார்? எங்கிருந்து வருகின்றாய் நீ?
மணிமணி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தார்.
சொல்றா.
ஏண்டா
டாய் எப்படியோ உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியுடா எங்களுக்கு. அதுக்கு தான் நான் அங்கே நின்னு இருந்தேன் தெரியுமா? பதங்கிருந்து பிடித்தேன் உன்னை.
அட கோழைகளே, வீரமாக இருந்தால் ஒரு வீரனுக்கு அழகு நேருக்கு நேரம் மோத வேண்டும்.
அதெல்லாம் அந்த காலம்டா, அதெல்லாம் அந்த காலம்.
பின்புறமா கட்டி விட்டாயே. அட படுபாவிங்க.
டேய் மகால போய் எப்படி
ஐயோ,
பார்த்தாயா, குதிக்கிற மாடு முழு சுமக்காது என்று சொன்னேன், குதித்துக் கொண்டிருந்தாயே.
இப்ப அவுத்து விட்டு பாடுறா
தரங்கட்டவனே, போரில் வெற்றி
ஏய், கம்முனிடாவா?
ஏய்
பெற்றிருக்க வேண்டாம். நீ போரில் தோல்வி அடைந்துவிட்டாய், என்னுடைய பாதத்தை அடைந்து விட்டாய்.
டேய், இது வீரனுக்கு தகுதியாடா இது?
இந்த தருதலையை மணிபுரி நாட்டுக்கு தரு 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 என்று எடுத்து ஆகட்டா.
ஆ ஆ ஆகட்டுங்க. இப்போது நீ எங்க நாட்டு கைதி தெரியுதா? இப்ப எங்க தெரியுமா எட்டுமா போறேன்?
எங்க? ஏண்டா, நீ உடைய தளபதியார் ஒரு வீரனாக இருந்தா நேருக்கு நேரம் வரணும்.
ஆ ஆ டாய் டாய் நேருக்கு நேரம் வந்து ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி போட்டான்.
பின்புறமா கட்டி விட்டாயே. அட கோழைகளே.
எங்களுக்கு தேவை நாடு ஜெயிக்கணும் சரிதா? இப்ப எங்க மன்னரிடம் உங்களுக்கு இசுமா போறேன். ரெண்டு பேரும் கைதிங்க, வாங்கடா வாங்க.
ஐயா
கைதிகளே.
பின்னால இது
ஆணவமடா
மன்னர் கேட்கிறாரு.
நாய் மகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதியிழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க வந்தாயே. பிரார்த்தனையாய் இந்த மணிமாறன் உன் கரங்களுக்கு விளங்கிட்டு விட்டேன்.
மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
எங்களை மன்னிச்சுடுங்க ஐயா.
இந்த பணிவு
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்து வந்தான் இந்த மணிமாறன். எப்போது என்னை மன்னித்து விட சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டேன். தாய் அன்பு
ஆத்திரத்தால் அறிவு இழந்து விட்டேன். ஏதோ கரங்களை விலகை பூட்டி விட்டார்கள். சரி, விதி யாரை விட்டது? மன்னித்து விடுங்கள்.
விலங்கி அகற்றி விடு. மோகன்ராஜ் மன்னித்து விட சொன்னவோ இருவர் நண்பர்களாகிவிட்டோம். இனி முதல் நாம் இருவரும் நண்பர்கள்.
நண்பா,
தாசம்
தாசம் தோசை இட்லி வடை பூரி பொங்கல்
பரோட்டா போச்சு.
மன்னா,
இன்று நம்ம நாட்டிலே முப்பெரும் விழா.
என்ன விழா?
என்ன விழா தெரியுமா? எதிரி நீ வெற்றி கொள்ளதால் வெற்றி விழா.
வெற்றி விழா, பிறந்த நாள் விழா,
எனது மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா. இப்போது பகையே இல்லாத நாட்டுக்கு சுதந்திரம்.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவாக சீரும் சிறப்போடு கொண்டாடும்.
என்னுடைய தலைமையில் ஏற்றுகிறேன்.
சீக்கிரமாகட்டும்.
புறப்படுக.
ஆயிட்டா நான் வாய் வரல கட்டிடுறேன். ஆவட்டாது கட்டா வாய் மாட்டேன். வாருங்கள் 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 வாருங்கள். இங்கு முப்பரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, எப்போதும் முப்பரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா இந்நாட்டின் தளபதிக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா இந்நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரும் விழாவும் ஆடல் பாடலோடு நடக்க இருக்கிறது.
பயலே, பயலே.
ஐயோ அந்த பொண்ணு, அந்த பொண்ணு எங்க போனாலே தெரியல. ஐயோ ஐயோ, சூப்பர் பிகர் எங்கே?
அந்த பொண்ணு நீ தான் அமுத்துன, அப்ப பாக்கலையா?
ஆமா, அப்ப மப்புல இந்த சரியா தெரியல. சூப்பரா இருக்கிறா. எங்காவா?
குடியார பயலே, குடித்து விட்டா இங்க வருவது. வந்த பெண்கள் ஆகட்டா.
அவ்வளவுதானே, ஒதுக்கி ஓடிவாமா.
பாப்பா ஓடி வா.
யார் இந்த பாய பார்த்தால டிஸ்கோ சாஞ்சிருச்ச அவங்க கோயிந்தியா பொண்ணு.
மன்னா அனைவரும் இந்த மனதார வாழ்த்துங்கள்.
வாழ்கம்மா, கலைக்கொண்டு வாழ்க.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, சந்தோஷமா இரு. தம்பி அந்த ஒரு வாட்டி போய் வா. உனக்காக நிறைய மணி ஆறாரு பாரு, பரதநாட்டியம் ஆறாரு பாரு. போய் வா, போய் வா.
வணக்கம் பெரியவரே.
பரவாயில்ல இருக்குடா. ஆடல் பாடல் அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
What is this?
ஒன்னும் கேட்காது. ஆடு கமான், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படியா? அடி யார் இது? யார் அது?
நாட்டியம் என்றால் இது உள்ளவா நாட்டியம். அந்த சாவித்திரி மிஞ்சி விட்டாள், பண்டோர் பாய் தாண்டி போய் விட்டாள்.
பண்டேரி பையனை யாரு?
அது சிவாஜி படத்தில் நடிச்சது.
நான் பார்த்துருப்பேனா?
நீ பார்த்துக்க மாட்டேன், ஒப்பங்கார அவசரப்படல, அதனால லேட்டா வந்துட்டேன்.
புரியல.
ஆமா, அதனால உனக்கு தெரியாது.
சரிங்க.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நீ உள்ள போ.
ஆ பிரைஸ் கொடுங்க.
ஏன் என்ன வேணும்?
எது கட்டில கொடுப்பியா? கண்டிப்பா தரணும்.
நீ அப்புறமேட்டு கேட்கலாம். ஏடிஎம்லுக்கு இது எத்துக்கு அப்புறமேட்டு பேசலாம். போ போ போ, கமான் கமான், போய் வா போய் வா.
போயிட்டு வரவா?
அடுத்தது யார்? ஓடியா கமான்.
அடுத்தது ஓடி வா பாப்பா.
ஏவா இது ஆளு.
யாரும் பார்க்காதீங்க, அது ஆள் இது.
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
ஐயா பார்க்காதீங்க.
எல்லாருமா தம்பியாண்ட போய் வா போ.
வாமா
வணக்கம் மாமா.
மாமாவா. ஐயோ போன்னு சொல்லிட்டு எனக்கு குளு குள்ளுக்குது.
ஆமாய்யா. ம், ஜில்லு நிக்குதா?
ஆவா சரி பரவாயில்ல இருட்டா.
ம்,
30 ரூபா நடக்குது.
சரிங்க.
அருமையா ஆடு ஆடிட்டு நான் ஒரு நாள் கேளு, நான் தரேன்.
சரி, எது கேட்டாலும் தரணும்.
இந்த மாதிரி யார் இருந்தாலும் நான் தரேன் உனக்கு, கவலை படாத.
சரியா? ம், ஐயோ அப்படியே சமோசா கூட அப்படியே தான் இருக்குது.
அந்த கேக் அப்படியே தானே இருக்குது. நான் வரேன்.
ம்.
அப்படியா வர வர ஆடு ஆடு.
எத்தனை நாளான காத்திருந்தி, நான் எத்தனை நாளான காத்திருந்தி, நான் ஆளான கன்னி பொண்ணு நான்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அதிரடி வசலடி ஆல போகும் வீதி,
அதனத்த வசலடி ஆட போகும்
அதிரடி வசலடி ஆல போகும் வீதி அடி என் பட்டத்து எடையோடி,
பந்தயமா போட வந்தேன் பட்டத்து யானையோட பந்தயமா போட வந்தேன்.
என் பட்டத்து எடையோடி
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன் ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
விரலிட்டி நான் பச்சை குத்தி சீமானோடி பேரடிதி,
போட்டே வச்சே ஏற போறேன்.
விரல் நீட்டி பச்சை குத்தி பீமானோட பேரெழுதி
விரலிட்டி நான் பச்சை குத்தி சீமானோடி பேரடிதி சீமச்சரி இருந்தார்.
என் பீமன் சரியா இருந்தா நான் விரலிட்ட காரணமா. என் பீமன் சரியா இருந்தா நான் விரலிட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதாயிலே நம்ம எழுதி, ரோட்டிலேயே நான் எட்டு எழுதி ரோதாயிலே நம்ம எழுதி, நம்ம இருக நேரமெல்லாம் நான்
மனமுருகி ஆட வந்தேன்
நம்ம எழுதும் நேரமெல்லாம் நான்.
மனமுருகி ஆட வந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்து ஆடாத நான்.